சின்னி வருவான் நாட்டுக்கு. வீடியோ வருது, கத்தாத. பாபா அவனெல்லாம் எங்கேயா இருக்கானோ? பொடியா அப்படியா பொறுமையா வர. ஏய் நூறு நூறு நூறு.
கிட்ட வர. ஏய், இது என்ன? இதுதான் ஆட்டம், சிறப்பான ஆட்டம். நீ என்ன தொடுவியா, நான் ஒன்ன தொடுவனா?
கால ஓலி கால ஓலி.
போ போ, தொடச்சங்க விடுது. விடு விடு விடு. பாயிண்ட் கம்மியா இருக்கு, முடிஞ்சிச்சு.
நடுவர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் பேச்சை கேட்டு கபடி சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவுட்டு அவுட்டு பிடிச்சாங்க விட்டுடுங்க, அழுத்தாதீங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு விளையாடணும்.
கீழே விழுந்தா தயவு செஞ்சு தூக்கி விடுங்கப்பா.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஓகேஷன்.
குடிச்சாலும் விட்டுறணும், ரொம்ப அழுத்தக்கூடாது.
அங்க பாரு, அங்க பாரு, தமிழை பாரு, அக்கால ஓலி.
கொஞ்சம் தம்பிங்களை வந்துடுவாங்க.
ஓய்
சிலம்பரசன்,
அடுத்த அடுத்த
சிலம்பரசன், சபைராஜன்,
அதுதான் ஸ்டைல.
லேடிஸ் எல்லாம் பாக்குறாங்க, கொஞ்சம் கபடி எல்லாம் தான் வந்துருங்க. இந்த வந்துரு.
வீர தீர சூர
லேடிஸ் எல்லாம் பாக்குறாங்க, கொஞ்சம் தள்ளி இருந்துக்கு. இந்த வந்துரு.
அண்ணன் தம்பி அடக்கினார், அண்ணன் தம்பி அடக்கி விட்டார். அற்புதம் அற்புதம். போகாத அலைய விடுப்பா. இது சின்ன பசங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் உள்ளது. அடுத்தடுத்த பசங்களையும் விடுங்க.
என்னடா இது? ஏய் என்னடா பண்றீங்க?
ஏன் கை கொடுக்குறீங்க?
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. ஒரு விக்கெட் தான். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. ஒரு விக்கெட் தான்.
ஒன்னாக இருக்கிறார்கள். அவர்களின் பேச்சை கேட்டு கபடி சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவுட்டு அவுட்டு பிடிச்சாங்கன்னா விட்டுடுங்க, அழுத்தாதீங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு விளையாடணும்.
கீழே விழுந்தா தயவு செஞ்சு தூக்கி விடுங்கப்பா. பிடிச்சாலும் விட்டுறணும், ரொம்ப பிடிச்சி அழுத்தக்கூடாது.
கொஞ்சம் தம்பிங்களா இருந்தா அவங்க சிலம்பரசன். மிகச் சிறியவர்களுக்கான கபடி போட்டி இரண்டாம் இரண்டாவது ஆட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. லோகேஷ் அணியும் மகேந்திரன் அணியும் எதிரெதிராக களமிறங்கி சுற்றியுள்ள மக்களை வெளியில் பிதுங்க செய்திருக்கிறார்கள். கபடி சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. முத்து எங்களின் சொத்து சிறப்பாக களமிறங்கியிருக்கிறார். தூக்குவரா கருப்பு தங்கம் எதிர்கால விஜயகாந்த். ஏழு பேர் தூக்கிட்டு வாடா. அவுட்டா? யாராவது தொட்டியா தம்பி? முத்து யாராவது தொட்டியா? ஆ வருதான். அவுட்னா வெளியே போக சொல்லு பையன் யாரா இருந்தாலும். அங்க இருந்து
ஒரு நிமிடம் இருபது புள்ளிகள் ஆகிவிட்டது.
இந்தானே தானே
இன்னும் நாற்பது நிமிஷம் நாற்பது செகண்ட் தான் இருக்கு.
இன்னும் நாற்பது செகண்ட், இன்னும் நாற்பது செகண்ட் இருக்கு.
இன்னும் முப்பது செகண்ட் இருக்கு. முப்பது தான் இருக்கு. லாஸ்ட் முப்பது செகண்ட்.
அப்படியே பாஸ் பண்ணி இங்க வந்து
ஆ முப்பது செகண்ட் தான் இருக்கு. முடிய போகுது.
ஏன் உங்களுக்கு மட்டும் தீக்கு பின்னாடி
அம்மா இன்னும் இருபது செகண்ட் தான் இருக்கு.
பூவை தவிர ஆள் எடுக்கிறாடா.
பூலாம் இருக்குதுடா.
இன்னும் பதினஞ்சு செகண்ட் தான் இருக்கு.
யுவராஜ் அழுத்துறா அழுத்துறா. யுவராஜ் ஃபர்ஸ்ட், தனராஜா தனசேகர் ஒன்று ரெண்டு மூணு. ஆ வாழ்த்துக்கள்ரா.
எதுக்கு வராங்க எனக்கு புரியுது.
வேகமா வேகமா சாப்பிடு, வேகமா சாப்பிடு, வேகமா சாப்பிடு, சாப்பிடு. ஏய் ஏயா சாப்பிடு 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 சாப்பிடு, அள்ளி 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 சாப்பிடு, சாப்பிடு. உள்ள முழுங்க, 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 உள்ள முழுங்க, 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 முழுங்கு,
ஹலோ.
முழுங்கடா, முழுங்கடா, முழுங்கடா தம்பி,
அன்புமணி அவர்கள் தங்களது திருவாயை திறந்து பேச ஆரம்பிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
முழுங்கு, முழுங்கு.
என்கரேஜ் பண்ணுங்க. ஆமா,
சாப்பிட்றா.
யார் ஃபர்ஸ்ட் வர போறா? கவினா? ஹலோ.
தள்ளிதான்ப்பா அதிகமா போகுது. என்னப்பா பண்ணீங்க எல்லாமே?
ந- நடுவர்கள் அனைவரையும் சரியாக கவனிக்கவும். எல்லாருமே கண்ணு வச்சுக்கோங்க. முன்னாடி உட்காந்துருக்கோம், பின்னாடி உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க.
இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க, அதனால சுத்தி இருக்கிறவங்க பாத்துக்கோங்க. யார் ஃபர்ஸ்ட், யார் செகண்ட், யார் தேர்டுன்னு சொல்லி.
ராசேகரனே, அந்த பக்கம்
பசங்க நிறைய பேர் இருக்காங்க, சீக்கிரமா சாப்பிட்டுருவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் யாருன்னு பாத்துக்கோ. சீக்கிரமா எதுக்கு இருக்காங்க, நிக்காதீங்க. யாரு ஃபர்ஸ்ட்? தமிழா மாயவன் மகன். ஆண்டுதோறும்
சாப்பாடு வைக்கணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடு.
ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் முதலிடத்தில் வகிக்கின்ற அன்பு நண்பர் மாயவனின் மகன் இந்த ஆண்டும் முதலிடத்தில் வகிக்கிறார். முதலிடம் ரேங்க் ஃபர்ஸ்ட் வந்து தமிழ், இரண்டாவது இடத்துல கேது பொண்ணு மணிமாறனுடைய மகள் தனுஷ்கா இரண்டாவது இடம்.
ஏய், எல்லாரையும் பாருங்க கரெக்டா.
தனுஷ்கா இரண்டாவது இடம்.
பாரதி மாமா, அடுத்த எல்லாம் பாரு.
சாப்பிடு, இன்னும் என்ன சாப்பிடு.
ஏ ராகுல்,
தெரியல, எனக்கே பதினேழு முடிஞ்சு பதினாறு தான் நடக்குது.
ஏ மதன்,
தம்பி வாத்தியார, இப்பதான் இளமை திரும்புது. பதினாறு வயசு பிறந்த நாள் கொண்டாடிட்டு வந்திருக்கிறேன், ஞாபகம் வச்சுக்க.
தண்ணி பாரு, யாருமே இல்லை, ஒரே ஒரு தான் வச்சுக்கிறாங்க. தண்ணி கொடுத்த தண்ணி மட்டும் தனசேகர் தண்ணி தண்ணி ரெடியா வச்சுக்க. கையில குடம் கொடுத்து தண்ணி ரெடியா வச்சுக்க. போட்டி இருக்கு இல்ல, தண்ணி நிக்க கூடாதுல்ல. சாப்பிடும் போது தண்ணி வேணுமில்ல பக்கத்துல.
ஏய் ஓய்,
குமாரையின் எதிர்காலங்கள் இங்க பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கு. பார்க்க யாருமே மக்கள்.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஒரு பிடி
சாப்பிடுத்த.
இன்னைக்கு ஒரு பிடி. சாப்பாட்டுக்கு சாம்பார் ஊத்தி பார்த்துருப்பீங்க, ரசம் ஊத்தி ஆள் மட்டும் சாப்பிடுங்க. ஹலோ, வரியா இல்லையா? போட்டி ஆரம்பிச்சாச்சு, சீக்கிரம் வந்திருப்பா.
மாமா அத்தை பறிச்ச கையை வச்சிருந்ததா?
விசில் அடிச்சிரு. ஆள் வர மாதிரி தெரியல, நீ போடு, விசில் அடிச்சிரு. பெண்களுக்கு ராக்கெட் இருக்கா? சரி விடு, பெரியவங்களுக்கு விட்டுருவாங்களாம். ரெடி ஸ்டார்ட்.
ம் விசில் அடி, விசில் அடி. ஏய் ஸ்டார்ட் பிடிச்ச பாரு.
ஏய் மாமா
கண்ணு கலக்குது. என்னண்ணே கூ என்னண்ணே ரசம் போயிட்டு இருக்கு.
எப்போ மாமா சாப்பிடு மாமா. மாமா டக்குனு சாப்பிடுங்க.
என்னம்மா கொக்கு பிடிக்கிற?
பொறுமையா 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 பொறுமையா.
சேண்டு சேண்டு தேடு தேடு தேடு. இங்க வாங்க ஐயா.
அவ்வளவுதான், ரைட்.
பொறுமையா கொண்டு போய் நுனி விரலால பாட்டில ஊத்துங்க. ரிட்டர்ன் ஓடும்போது ஓடிக்கோ, வரும்பொழுது பொறுமையா கொண்டு வா. தற்பொழுது தண்ணீர் நிரப்புதல் போட்டி, பெண்களுக்கான தண்ணீர் நிரப்புதல் போட்டி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்டுகளிக்க ஊர் பொதுமக்களை ஆடுகளத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செட்டு அடுத்த செட்டு பசங்களை ரெடி ஆகிக்கோங்கப்பா.
தண்ணி வந்து ஆகியாச்சு. இந்த இந்த கையில எப்படி
உதிருப்பா உதிருப்பா, பெருசா உதிருங்க. வீடியோ எடுத்து போடுங்கப்பா. இளைய பசங்க வீடியோ எடுத்து நல்லா கேமரா நல்லா வீடியோ எடுத்து போடுங்க.
எங்க எங்க எங்க?
கல்லு கிடந்ததுன்னா கொஞ்சம் பொறுக்கி போட்டுருங்கப்பா.
கையால தொடக்கூடாது, கையால தொடக்கூடாது. ஓரமான இல்ல, காலோட கால் டச் ஆகக்கூடாது, கையால கல்ல தொடக்கூடாது. மிக அருமையாக கல் தூக்கும் போட்டி. தனது கால் தொடையின் மேல் வைத்து எவ்வளவு நேரம் வைத்திருக்கிறார்கள் என்பது இங்கே போட்டி. மிக அற்புதமாக நமது இளைஞர்கள் கலந்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிக அருமையாக ஒரு நிமிஷம்ப்பா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. பாப்போம் யாருன்னு. நாலு பரிசு இருக்கு, இப்ப நாலு இருக்கு. ஒன்னு நாள் போச்சுன்னா மூணு பேருக்கு உண்டு பரிசு. ஒன்னு பத்து. ரெக்கார்டு யார் வைக்கிறீங்க பாப்போம், யார் ரெக்கார்டு வைக்கிறீங்க பாப்போம். செங்கல் ஆட ஆரம்பிக்குது மாப்பிள்ள இளையராஜாவுக்கு, பயப்படாத. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. மிக அற்புதமான செங்கல் தூக்கும் போட்டி. ஏதோ டிஸ்டர்ப் பண்ணாத, யார் பேரையும் பேசி பேசாத, யாரையும் டைவர்ட் பண்ணாத. என்ன நவருண்ணா குழஞ்சண்ணா, யார்கிட்ட எதுவும் பேசாத, யார்கிட்டும் யாரும் பேசாதீங்க. பசங்க அவங்களோட இது இருக்காங்க. ரெண்டு நிமிஷம். அருமை அருமை. ரெண்டே கால் நிமிஷம் ஆயிடுச்சு. Super super. கை தட்டுறன்ட்டு அங்க கல்ல விட்டுற போறாங்க. கான்சன்ட்ரேஷன் செலுத்த விடாதீங்க, விடுங்க. உண்மையாலுமே பசங்களை நினைச்சு பெருமையா இருக்குப்பா, இவ்வளவு நேரம் தாங்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு இந்த பரிசுக்கு தற்பொழுது போட்டி. Very good very good. மா ரெடியா இருந்துக்கா? இங்க கூட விசில் வாயில இல்ல,
ஐயா.
கவனமா பாருங்க. அடுத்த செட்டு பசங்க ரெடி ஆயிக்க. பதினொன்னுல இருந்து பன்னெண்டு.
ஏ தமிழ், ஏ தமிழ்,
சாக்கு போட்டிக்கு பசங்க சாக்கு போட்டி சாக்கு எடுத்துட்டு வந்துரு.
தள்ளுற.
வேகமா ஓடாதம்மா, உள்ளங்கையில தண்ணி நிரப்பி வச்சுக்க, பொறுமையா போய் ஊத்து. நுனி விரல நுனி விரல பாட்டில் கிட்ட கொண்டு போய் கரெக்டா ஊத்து. அருமையாக சிறுமிகள் தண்ணீர் நிரப்புதல் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது.
ஐயோ.
வருடந்தோறும் அன்பு அக்கா மணிக்குடி அவர்கள் விரைவாக தண்ணீரை நிரப்புவார். இந்த வருடமும் அருமையாக நிரப்பி கொண்டிருக்கிறார். ஆஹ் அம்மா ஜெயலலிதா அம்மா முடிச்சுட்டாங்க.
லலிதாமா ஒண்ணு, மணிக்கொடி ரெண்டு. ஆ, அவங்களா? ஓகே, முடிஞ்சுது முடிஞ்சுது, மூணு முடிஞ்சுது. யாரும் கிட்ட வராத, கிட்ட வராத, எட்ட நின்னு பாரு, எட்ட நின்னு பாரு. வீடியோ எடு, ஃபுல்லா வீடியோ எடு. எட்டவா எட்டவா வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க. யாரும் அங்க தேங்க கூடாது, ஹெல்ப் பண்ணக்கூடாது. தள்ளி இல்ல, தள்ளி இல்ல. ஆ போயிடுச்சு, விடு. வெற்றி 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 வெற்றி. புடி புடி, தூக்கு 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 தூக்குப்பா, தூக்கு. Okay okay. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வெற்றி, சாதாரணமான ஒண்ணு. கலந்துக்கிட்டீங்கல்ல, உங்களுக்கு வாழ்த்துக்கள். விடு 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 விடு. நான் ஒண்ணு பண்ணல, அது பாட்டு இருக்குது, விடு. அது தொந்தரவு பண்ணல, விடு. சீக்கிரம் எடு.